இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, என்னுடைய நண்பனும் என்னோடு படித்தவர் குருவானவர். ஒரு முறை என்னுடைய நண்பர் என்னோடு பகிர்ந்து கொண்டது, அந்த குருவானவர் என்கிட்ட சொன்னது, எங்க வீட்டில் என் அண்ணன் பசங்களும் சரி அக்கா பசங்களும் சரி என்னை வித்தியாசமா பார்க்குறாங்க வீட்டுக்கு போனா அப்படின்னாரு. ஏன் அப்படி பார்க்குறாங்க அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவர் சொல்றாரு, எங்க வீட்டில் நான் அங்கியோட ஃபாதர் குருவானவருடைய இந்த உடுப்போட ஃபோட்டோ வீட்டில் இருக்க ஃப்ரேம் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எங்கள் அண்ணி என்ன பண்ணுவாங்க, என் அண்ணன் பையனை தூக்கிக்கிட்டு அவங்க பையனை தூக்கிக்கிட்டு சோறு ஊட்டுவாங்க இல்லையா? சின்ன பிள்ளைங்களுக்கு என்னென்னலாம் அம்மாக்காரவங்க ஊட்டுவாங்க. எப்படி ஊட்டுவீங்க? நிலாச்சோறு ஊட்டுறீங்களா? நிலாவை காமிச்சு ஊட்டுவீங்க, பாட்டி வடை சுட்டு இருக்குன்றீங்க, என்னென்ன சொல்லணுமோ சொல்லுவோம் இல்லையா? இந்த அம்மா என்ன பண்ணிருக்கு, குழந்தைய தூக்கிக்கிட்டு இங்கே பாரு, சாப்பிடலைன்னா சாமியார் சித்தப்பாட்டை பிடிச்சி கொடுத்துருவேன், சாப்பிடலைன்னா சாமியார் சித்தப்பாட்டை பிடிச்சி கொடுத்துருவேன். சாமியார் சித்தப்பா வந்து என்ன பூச்சாண்டியா? இப்படியே சொல்லி பயமுறுத்தி பயமுறுத்தி அவனை இவர் வீட்டுக்கு போனா அவரை பார்த்தா ஓடுறது, அவன் விட்டா போதுன்னு ஓடி வாடான்னு தூக்க போனா ஓடுவான். ஏன்னா அவன் மனசுல என்னன்னு பதிஞ்சிருச்சு, சாமியார் சித்தப்பா பூச்சாண்டி, பயமுறுத்துறவரு, சாப்பிடலைன்னா தண்டிச்சிருவாரு அப்படின்னு ஒரே பயம். அப்புறம்தான் இவர் யதார்த்தமா வெளியில போயிட்டு வந்துட்டு இருக்கிறாரு. அன்னிக்காரவங்க வந்து சோறு ஊட்டிட்டு இருக்கிறாங்க, சாப்பாடு ஊட்டிட்டு இருக்கிறாங்க. அப்ப எங்க நின்று ஊட்டுறாங்க? அவர் போட்டோ முன்னாடி நின்று சாப்பிடலைன்னா சாமியார் சித்தப்பாட்டை பிடிச்சி கொடுத்துருவேன். இதை பார்த்துட்டு இருக்கிறாரு. ஓ, இதான் கதையா, இதனாலதான் அவன் என்கிட்ட வரமாட்டான் போல இருக்கு. ஏம்மா உனக்கு வேற உருவமே தெரியலையா, வேற போட்டோவே இல்லையா, என்னை காமிச்சு என்னை வந்து ஒரு என்ன சொல்றது வித்தியாசமான ஒரு ஃபிகரா சித்தரிச்சு வச்சிருக்கிறியே அப்படின்னு சொல்லி ரொம்பவும் கோவப்பட்டாராம். இப்படின்னு சொல்லி என்கிட்ட சொல்லிட்டு இருந்தார். பல பேருக்கு கடவுளும் இப்படிப்பட்டவர் தானே. நம்ம கடவுள் எப்படிப்பட்டவர்? பல பேருக்கு உங்க கடவுள் எப்படிப்பட்டவர்? அன்பானவரா, நல்லவரா, இரக்கமுடையவர்? அப்பா என்னென்ன அடைமொழி பார்த்தீங்களா கடவுளுக்கு. உங்க கடவுள் அவரை எப்படி பார்க்குறீங்க? உங்க அப்பாவா, அம்மாவா, இல்லை நண்பரா, எப்படி பார்க்குறீங்க? எல்லாமே அவர் தான். நீங்க எப்படி பார்க்குறீங்க? நாங்க இல்லை, நீங்க உங்களுக்கு மட்டும் பேசுங்க. நீங்க அப்படி பார்க்குறீங்க, மற்றவங்கெல்லாம் அப்பாவா பார்க்குறீங்க, அம்மாவா பார்க்குறாங்க. சில பேர் அப்பாவுடைய ஃபிகர்னா அப்பா எப்பயுமே கண்டிக்கத்தக்கவர், அடிச்சிருவார். அம்மா அரவணைச்சு போயிடுவாங்க. என்ன இருந்தாலும் தாயை போல பிள்ளை நூலை போல சேலைன்னு சொல்லுவாங்க, விட்டு கொடுக்க மாட்டாங்க இல்லையா? ஆனா தந்தையை எடுத்துக்கிட்டோம்னா அவங்க வந்து ஒரு நீதிபதி மாதிரி. பல பேருக்கு கடவுள் அப்படிதான் இல்லைங்களா? நீதிபதியை போன்றவர் கடவுள். அவர் எப்பயுமே எதுக்காக இருக்கிறாரு? தண்டிக்க இருக்கிறார். நம்ம தப்பு செஞ்சோம்னா சொல்லுவாங்கல்ல, தப்பு செஞ்சுன்னா கண்ணை குத்திடுவார் கடவுள். இப்படியே சொல்லி பயமுறுத்தி கடவுளை ஒரு நீதிபதியாக பிள்ளைகள் பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. கரெக்டா? கரெக்டு தானே? அம்மா அப்பா எப்படி சொல்லி கொடுத்தாங்க? கடவுள் வந்து நீதிபதி, உன்னை நீ தப்பு செஞ்சேன்னா என்ன பண்ணுவாரு? தண்டிச்சிருவார் இல்லையா? எப்பயுமே நம்மளை வந்து அந்த குற்றவாளி கூண்டிலே நிறுத்தி கடவுள் நீதிபதியாக, பல பேர் கடவுளை எப்பயுமே நீதிபதியாக பார்க்கின்றோம். இன்னும் ஒரு சில பேர் கடவுளை எப்படி பார்க்குறாங்கன்னு தெரியுமா? போலீஸ்காரர். போலீஸ்காரர் என்ன பண்ணுவார்? முன்னாடியெல்லாம் போலீஸை பார்த்தா நண்பர்கள்னு சொல்லுவோம். இப்போ போலீஸை பார்த்தா ஏண்டா வம்புன்ட்டு போகிறோம் இல்லையா? போலீஸ் என்ன பண்ணுவாங்க? தண்டிப்பாங்க அவங்களுமே. அப்படின்னா கடவுள் வந்து நம்ம பின்னாடி லத்திய வச்சுக்கிட்டே தெரிகிறாரு. அவருக்கு வேற வேலை இல்லை பத்திங்களா? சில பேர் வந்து கடவுளை வந்து போலீஸ்காரர் மாதிரி பார்க்குறாங்க. அவர் எப்பயும் நம்ம பின்னாடியே திரிகிறாரு, தப்பு செஞ்சா தண்டிப்பாரு, லத்திய வச்சு அடிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் ஒரு சில பேர் கடவுளை எப்படி பார்க்குறீங்கன்னு சொல்லவா? பேரம் பேசுகிற கடவுள். நம்ம கடவுள் எப்பேற்பட்டவர்? பேரம் பேசுகிறவர். என்னென்ன பேரம் பேசுறவங்க கோயிலுக்கு வந்துட்டு சொல்லுங்க, நான் இதை கொடுக்குறேன் ஆண்டவரே, எனக்கு கடன் அடைச்சு விடு. இங்க இருந்து வேளாங்கண்ணி போய் உயிரை கொடுத்த ஆண்டவருக்கு, ஏன்னா இது வளர்ந்துரும் இல்லைங்களா, அதனாலதான் இதை கொடுக்குறீங்க. வளராத கொடுத்து பாருங்க இல்லையா? இன்னும் பல பேரு என்ன பண்றோம்? பேரம் பேசுற வந்துட்டு கடவுள்கிட்ட இல்லையா, எனக்கு இதை செய்ய, நான் உனக்கு அது செய்யறேன். ஆண்டவரை நான் பரீட்சையில பாஸ் பண்ணணும், நான் என்ன பண்றேன்? பாத யாத்திரை நடந்து வரேன் பெசன்ட் நகருக்கு இல்ல தோமையார் மலைக்கு இல்ல. இப்படி பேரம் பேசுறது, கடவுளை வச்சுக்கிட்டு பேரம் பேசுகிறவராக நம்ம பார்க்கிறோம். இப்படியே சொல்லிட்டே போகலாம் நான். இன்னும் சில பேருக்கு கடவுள் வந்து லாலிபப் போல, எப்ப பார்த்தாலும் ஆண்டவர் இனிக்கணும் இல்லையா? வந்த உடனே ஆண்டவர் கேட்ட உடனே நான் இதை கேட்கிறேன், நீ கொடுக்கணும் அப்படின்னா நீ கடவுள் இல்லை, கொடுக்கலன்னா நீ கடவுள் கிடையாது அப்படின்னு சொல்றோம். அப்படிதானே? இன்றைய வாசகங்களை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா என்ன பிரச்சனைன்னு தெரியுமா? பரிசேயர்களுக்கும் சதுசேயர்களுக்கும் இயேசுவுக்கும். பரிசேயர்களும் சதுசேயர்களும் கடவுளை நீதிபதியாக தண்டிப்பவராக பார்த்தார்கள். அதான் பிரச்சனையே. ஆனா இயேசு கிறிஸ்து ஒரு வித்தியாசமான தோரணைய அப்பா பிதாவுக்கு கொடுக்கிறார். நம்ம கடவுள் வந்து தண்டிப்பவர் அல்ல, பழி வாங்குபவர் அல்ல, நேரத்திற்காக காத்திருந்து உன்னை தண்டிப்பவர் அல்ல. மாறாக நம்முடைய கடவுள் அன்பு செய்பவர், இரக்கமுள்ளவர், மன்னிப்பின் கடவுள் என்பதை இயேசு சொல்லுகிறார். முதல் வாசகத்தை எடுத்துக்கோங்க. விடுதலை பயண நூல்ல இருக்கின்றவர் நாமே அப்படின்னு ஆண்டவர் சொல்றார் மோயிசன்ட்ட. இருக்கிறவர் நான் தான், என்னைய விட்டுவிட்டு நீங்க பாருங்க, எகிப்திலே பார்வோனின் அடிமைத்தனத்துல இருந்து ஆண்டவர் அவர்களை மீட்டு கொண்டு வர்றார். பாலும் தேனும் பொழியும் கானான் தேசத்தை கொடுக்க போறாரு. இவங்க அவ்வளவு அவர் செஞ்சாரு. பாலைவனத்துல 40 ஆண்டுகள் அவர்கள் நடந்த பொழுது தண்ணீரை கொடுத்தார், மன்னாவை கொடுத்தார், காடைகளை கொடுத்தார், என்னெல்லாம் கேட்டாங்களோ அவர்களை கைவிடவில்லை இல்லைங்களா? இவ்வளவு காத்து வந்தா சீனாய் மலைக்கு மோயிசன் 40 நாள் மேல போய் இருந்துட்டு கீழே இறங்கி வர்றாரு. இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க? சிலை வழிபாடு செய்தார்கள். கன்றுக்குட்டியை, பொன் கன்றுக்குட்டியை செய்து அதை வழிபட்டாங்க. ஆண்டவருக்கு எவ்வளவு கோபம் வந்ததுன்னு தெரியுமா? அவர் அழிக்க போறாரு. இவங்க வந்து வணங்கா கழுத்துடையவர்கள், stiff necked people, I will destroy தம்ன்றாரு. அப்ப மோயிசன் சொல்றாரு, ஆண்டவரே நீங்க இவங்களை அழிச்சிட்டீங்கன்னா நீங்க கூட்டு வந்ததுக்கு பிரயோஜனமே இல்லையே அப்படின்னு வாதாடுகிறார். புரிஞ்சுதுங்களா? புரியுதா? வாதாடுகிறார். உடனே ஆண்டவர் மனம் மாறி அவர்களை மன்னிக்கிறார். ஆகவே நம்முடைய கடவுள் பழிவாங்கும் கடவுள் அல்ல, மாறாக நாம் ஜெபிக்கும் பொழுது மனம் மாறும் பொழுது மன்னிப்பார். Praise the Lord, praise the Lord. ஆக இன்று சொல்லுகிறார், நீ மனம் மாறினால் மன்னிக்கிற கடவுளாக நம்முடைய கடவுள் இருக்கிறார் என்று சொல்லுகிறார். இரண்டாம் வாசகத்துக்கு வருவோம். கொரிந்தியருக்கு எழுதிய திருமுகம். அப்போ பவுலடியார் சொல்றாரு, கொரிந்து நகர மக்களை பார்த்து சொல்றாரு, பழைய இஸ்ரேல் மக்கள் மனம் மாறாமல் பாலைவனத்தில் இறந்து போனார்கள், அதுபோல நீங்க இருக்காதீங்க. பழைய இஸ்ரேல் மக்கள் பாலைவனத்துல நடந்து வந்துட்டு இருக்கும் போது சில பேர் வந்து மனம் மாறவே இல்லை, பாலைவனத்துல இறந்து போனாங்க. யாரெல்லாம் மனம் மாறினாங்களோ அவங்க மட்டும்தான் கானான் தேசத்தை அடைந்தாங்க. அதுபோல நீங்கள் ஆண்டவர் மீது, இயேசுவின் மீது நம்பிக்கை வைத்து மனம் மாறினால் விண்ணகத்திற்குரிய மக்களாக. எவ்வாறு அவர்களுக்கு வாக்களிக்கப்பட்ட தேசம் எது? பழைய இஸ்ரேல் மக்களுக்கு கானான் தேசம். நம்மளுக்கு வாக்களிக்கப்பட்ட தேசம் எது? பாலவாக்கம். பாலவாக்கமா?
ஃபைனலா வந்துருச்சு பாத்தீங்களா வாயில, பரலோகம். என்னது பரலோகன்றது? மோட்சம், விண்ணகம். விண்ணகமே நமக்கு தாய்நாடு, தாய் வீடு. இது this world is temporary, momentary. புரிஞ்சுதுங்களா? அழிந்து போகிற உலகம் இது. அழியாத விண்ணகம் தான் நமக்கு தாய்நாடு. அப்படின்னா அவங்க யாரெல்லாம் கானான் தேசத்தை அடைஞ்சாங்க? மனம் மாறி கடவுளை நம்பியவர்கள் வாக்களிக்கப்பட்ட தேசத்தை அடைந்தார்கள். அப்படின்னா புதிய இஸ்ரவேலே, ஞானஸ்நானம் பெற்ற கத்தோலிக்க கிறிஸ்தவர்களே, நம்மளுடைய வாக்களிக்கப்பட்ட தேசத்துல நீங்கள் நுழையணும்னா நாமும் மனம் மாறி இயேசுவை பிடிக்க வேண்டும். Praise the Lord, praise the Lord. ஆக நற்செய்திக்கு வருவோம். நற்செய்தி எடுத்து படிக்கும் பொழுது இது ஒரு முக்கியமான நற்செய்திங்க. லூக்கா 13:1-9. 1985வது வருஷம் அக்டோபர் 13ஆம் தேதி ஒரு கோர விபத்து ஒரு குருவானவருக்கு நடந்தது வெளிநாட்டிலே. ஃபாதர் ஸ்டீஃபன் ஷாயர்னு சொல்லிட்டு இவர் வந்து பூசை வச்சுட்டு திரும்பி தன்னுடைய இல்லத்திற்கு சென்று கொண்டிருக்கிறார். காரில் சென்று கொண்டிருக்கும் பொழுது எதிர்பாராத விதமாக எதிரே வந்த பிக்கப்போட லாரியோடு மோதி ஆக்சிடென்ட் ஆகிறார். இவர் வாழ்ந்த வாழ்க்கை எப்படி வாழ்ந்தார் தெரியுமா? இவர் வந்து எப்பேற்பட்ட குருவானவர்னா, கடவுளுக்கு குருவானவராக இருந்தாரோ இல்லையோ, மற்ற குருக்களை சந்தோஷப்படுத்துகிற ஒரு குருவானவராக இருந்தார். யாரை சந்தோஷப்படுத்தணும் சொல்லுங்க? ஆண்டவரை. அவர் வந்து ஆண்டவரெல்லாம் விட்டுட்டாரு. குருவானவரா எதுக்கு ஆனாரோ அதை மறந்துட்டு நண்பர்களுக்கு நல்ல பையனா இருக்கணும், நல்ல குருவானவராக இருக்கணும், மறை மாவட்டத்துக்கு நல்ல குருவானவராக இருக்கும் அப்படின்லாம் நினைச்சிட்டு வாழ்ந்தவர். அதே போல மக்களுடைய நல்ல பெயரை சம்பாதிக்க வேண்டும்னு வாழ்ந்தவர். கடவுளுடைய நல்ல பேர் இல்லை, மக்களுடைய நல்ல பெயரை சம்பாதிக்கணும். இப்போ இவருக்கு இந்த ஆக்சிடென்ட் நடந்துருது. நடந்து இந்த காரு அப்பளம் போல நொறுங்கி போகுது, சின்ன பின்னமாகி விடுகிறது. அப்ப ஆம்புலன்ஸ் வண்டியை கொண்டு வர்றாங்க. தீயணைப்பு வண்டியை கொண்டு வந்து பிரிச்சு எடுத்து அவரை தூக்கி வச்சு ஆம்புலன்ஸ்ல கொண்டு போறாங்க. இவருடைய லெஃப்ட் சைடு மண்டை இதெல்லாம் உடைஞ்சு மூளையெல்லாம் வெளியே வந்துட்டு, புரிஞ்சுதுங்களா? கழுத்து உடைஞ்சிருச்சு. Almost is in coma. கொண்டு போய் பல வருடங்கள் கோமால இருந்தார். காப்பாத்தி எப்படியோ கொண்டு வந்துட்டாங்க. அப்போ ஒரு நாள் அவர் மீண்டு வந்துட்டார், உயிரோடு வந்துட்டார். வந்து ஒரு நாள் பூசை வச்சிட்டு இருக்கிறாரு. இந்த பகுதி அவருடைய கைக்கு வருது. எந்த பகுதி? லூக்கா 13:1-9 படிக்கிறார். படிக்கும் பொழுது அப்பதான் அவருக்கு ஒரு உரையாடலை நினைவு கூறுகிறார். இயேசுவோடு இவருக்கு ஒரு உரையாடல் நடந்திருக்கிறது. அவர் கோமால இருந்தேன்னு சொன்னேன் இல்லைங்களா? அப்போ அவர் இயேசுவோடு பேசியதை நினைவு கூறுகிறார். நியர் டெத் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுவாங்க. சில பேருக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். ஆல்மோஸ்ட் இறப்பினுடைய விளிம்பிற்கு போய் திரும்புறவங்க. Almost they see God. சரிங்களா? இப்போ அவர் சொல்றாரு, இந்த உரையாடல் எப்படிப்பட்ட உரையாடலாக இருந்திருக்குன்னா, மக்கள்கிட்ட சொல்றாரு, நீங்க வேணும்னா யூடியூப்ல போயிட்டு "A priest who spoke with God" அப்படின்னு போட்டு பாருங்க. அவர் சொல்லுவார் என்ன நடந்துச்சு அப்படின்ட்டு. அப்ப அவர் சொல்றாரு, ஒரு பெரிய அரியணையில் முன்னாடி போய் நின்னாராமா. அப்போ ஒரு ஆணினுடைய குரல் இவரோடு பேசியது, மகனே, எனக்கு 12 ஆண்டுகள் குருவானவராக இருந்தாய், என்ன செஞ்ச? இவரால் பதில் ஒன்றும் சொல்ல முடியல, சைலண்டா நின்றிருக்கிறார். கொஞ்ச நேரம் கழிச்சு மீண்டுமாக, மகனே, எனக்கு 12 ஆண்டுகள் குருவானவராக இருந்தாய், எனக்கும் என் மக்களுக்கும் என்ன செஞ்ச? அவரால் பேச முடியல, சைலண்டா நிற்கிறார். மூன்றாவது முறையாக அந்த ஆணினுடைய குரல் சொன்னதாம், நீ எனக்கும் என் மக்களுக்கும் ஒன்றும் செய்யவில்லை, நீ நரகத்திற்கு போ. அப்ப எதிர் திசையிலிருந்து ஒரு பெண்ணினுடைய குரல் கேட்டதாம். அந்த பெண்ணானவள் சொன்னது, மகனே, இவர் உம்முடைய குருவானவர், அர்ச்சிக்கப்பட்டவர், இவருடைய ஆன்மாவை நீ விடுவிப்பாயா? இல்லை அம்மா, இவர் எனக்காகவும் என் மக்களுக்கு ஒன்றும் செய்யல, தனக்காக வாழ்ந்திருக்கிறார், இவர் போகட்டும் அப்படின்னு அந்த ஆணினுடைய குரல் சொன்னதாம். மீண்டுமாக அந்த பெண்ணினுடைய குரல், இல்லை அப்பா, இவருக்கு நிறைய அருளை தந்து பார், you give him more grace, அப்படியும் அவர் மனம் மாறவில்லை என்றால் உமது சித்தப்படி நடக்கட்டும். அப்ப அந்த ஆணினுடைய குரல் சொன்னதாம் கொஞ்ச நேரம் கழிச்சு, அம்மா, இவர் உம்முடைய மகன், நீர் கேட்டுக்கொண்டதால் இவருடைய ஆன்மாவை விடுவிக்கிறேன். அவர் இறந்தது 2020வது வருஷம், இப்பதான் ரீசெண்டா 5 வருஷத்துக்கு முன்னாடி தான் செத்தார். அவர் உயிரோடு இருந்த பொழுது இவர் இந்த அத்திமர உவமையை படித்த பொழுது அவருக்கு நடந்த அந்த உரையாடல் ஞாபகம் வந்தது. போற இடத்துல எல்லாம் அவர் சொன்னாரு, இப்படிதான் நடக்கும், அதனால மனம் மாறிக்கங்க. நம்முடைய கடவுள் அன்பின் கடவுள் தான், இரக்கத்தின் கடவுள் தான், மன்னிப்பின் கடவுள் தான். ஆனா செத்த பிறகு அவர் நீதியின் கடவுள். Praise the Lord, praise the Lord. அவர் தராசு தட்டை பிடிப்பார். அங்க போன பிறகு பேச்சுவார்த்தைக்கு சமரசமே கிடையாது. அளந்து போடு, உன் பாவ புண்ணியத்தை அளந்து போடுன்னு சொல்லுவார். இங்கதான் உனக்கு வாய்ப்புகளை கொடுத்து கொண்டே இருப்பார். அவர் God is a God of a second chance. கடவுள் வாய்ப்புகளை கொடுத்து கொண்டே இருப்பார். ஆனால் நீ அதை பயன்படுத்தவில்லையே, அப்புறம் இறப்பிற்கு பின்னாடி அவர் நீதியின் கடவுளாக தராசு தட்டை பிடிப்பார். ஆகவே இறையேசுவில் பிரியமானவர்களே, நம்முடைய கடவுள் அன்பின் கடவுள் தான், இரக்கத்தின் கடவுள் தான், மன்னிப்பின் கடவுள் தான். இந்த உலகத்தில நமக்கு சான்ஸ் கொடுத்துக்கிட்டே இருப்பார். மனம் மாறிக்கோ, இன்னைக்கு இல்லையா நாளைக்கு, நாளைக்கு இல்லையா நாளை மறுநாள் கொடுத்துக்கிட்டே இருப்பார். அப்படி நீ மனம் மாறலன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாள் நம்மை தீர்ப்பிடுவார். நித்திய சாவிற்கு நம்மை தீர்ப்பிடுவார். இதுதான் அந்த குருவானவர் சொன்னது. மனம் மாறிக்கங்க. பாருங்க, முன்னாடி மாதாமாவை ஏத்துக்கிறாதவர் ஆண்டவர் உயிர் பிச்சை கொடுத்த பிறகு மாதாமாவை ஏத்துக்கிட்டு எங்க போனாலும் இதுதான் நடக்குது. விண்ணகத்துல, இங்க மட்டுமில்ல, விண்ணகத்திலையும் ஒருத்தவங்க நமக்காக பரிந்து பேசுறாங்கன்னா அது யாரு? அம்மா மரியாள் மட்டுமே. அப்ப ஆண்டவர் வந்து தீர்ப்பிடுகிறார். அம்மா மாதா அந்த குருவானவருக்காக வாதாடுகிறார். இது அந்த அந்த ஃபாதர் சொல்லி இருக்கிறார். ஆக இன்றைய நற்செய்தி நீங்கள் படிக்கும் பொழுது ரெண்டு தரப்பினரை இயேசு சொல்றாரு. முதல் தரப்பினர் பிலாத்துவால் கொல்லப்பட்ட கலிலேயர். இரண்டாவது குழு சிலோவாம் கோபுரம் இடிந்து விழுந்து, அந்த தண்ணி தொட்டி இடிஞ்சு விழுந்து 18 பேரை கொன்றதுன்னு சொல்லப்படுகிறது. அவங்கெல்லாம் நினைச்சிட்டு இருக்கிறாங்க, பரிசேயர்களும் சதுசேயர்களும் யூதர்களும் நினைச்சிட்டு இருக்கிறாங்க, ஏன் கலிலேயர்கள் இத்தனை பேர் கொல்லப்பட்டார்கள், ஏன் 18 பேர் சிலோவாம் கோபுரம் இடிந்து விழுந்து கொல்லப்பட்டார்கள்? இவர்கள் செய்த பாவத்திற்காக ஆண்டவர் அவர்களை தண்டித்தார்னு அவங்க நம்பினாங்க. புரிஞ்சுதுங்களா? ஆனா ஆண்டவர் சொல்றாரு, அவங்க பாவத்தினால சாகல, என்னனால செத்தாங்க? மனம் மாறாததினால் இறந்தவர்கள். சரிங்களா? They died, it is not because of their sins. Since they have not repented, they died. புரிஞ்சுதுங்களா? அவங்க இறந்தது அவர்கள் மனம் மாறாததினால், பாவத்தினால் அல்ல. இதுதானே யோபினுடைய வாழ்க்கையிலும் பார்க்கிறோம். யோபு அந்த நிலைமையில கடந்த பொழுது அவனுடைய நண்பர்கள் 3 பேர் என்ன சொல்றாங்க? நீ செஞ்ச பாவத்தினால ஆண்டவர் உன்னை தண்டிச்சிட்டாரு. நம்ம வீட்லயே எடுத்துக்கங்களேன், நல்லது நடந்தா ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார், கெட்டது நடந்தா இதுதான் நம்ம விசுவாசம் இல்லையா? நீங்க சொல்றீங்களா ஏதாவது கேன்சர் வந்துச்சு, ஐயோ ஆண்டவரே உமது ஆசீர்வாதத்தினால் வந்தது ஆண்டவரேன்னு சொல்றோமா? எங்க இருக்கீங்க, எங்களை ஏன் தண்டிக்கிறீங்க தானே சொல்றோம். பல பேர் நினைச்சிட்டு இருக்கிறாங்க, நம்முடைய முன்னோர் செஞ்ச பாவம், நாம செஞ்ச பாவத்தினால கடவுள் இந்த துன்பங்களை அனுமதிக்கிறார். இல்ல, நம்முடைய பாவம் அல்ல, நாம் மனம் மாறாததினால். இதைத்தான் ஆண்டவர் இன்று வலியுறுத்துகிறார். ஆக இறையேசுவில் பிரியமானவர்களே, இந்த அத்தி மர உவமையை ஆண்டவர் ஏன் கொடுக்கிறார் அப்படின்னா, 3 வருஷம் நான் வந்து கனியை பார்க்கிறேன், ஒண்ணு இல்லையே. நீங்க வீட்டுல ஒரு மரத்தை நட்டு வளர்த்துட்டு 10 வருஷம் சும்மாவே நிக்குது, என்ன பண்ணுவீங்க? வெட்டி போட தான் முயற்சிப்போம். அதை தான் ஆண்டவர் சொல்றாரு, ஏன் இடத்த அடைச்சிட்டு இருக்கு, பயன் இல்லாம இருக்கு, அட்லீஸ்ட் அதை வெட்டுனீங்கன்னா அந்த இடத்துல ஏதாவது பயிர் கூட செய்யலாமே. அப்போ தோட்ட தொழிலாளர் சொல்றாரு, இன்னும் 1 வருடம் கொடுத்துப்பாங்க. எத்தனை வருஷம்? ஜஸ்ட் 1 இயர் கொடுத்து பாருங்க. அப்படியும் இது கனி கொடுக்கலன்னா வெட்டி விடலாம்.
இதுதான் பழைய ஏற்பாட்டுல விடுதலை பயண நூல்ல நடந்துச்சு. இன்னைக்கு வாசகத்துல இஸ்ரவேல் மக்கள் பலன் கொடுப்பார்கள் என்று ஆண்டவர் வருஷ வருஷம் காத்துக்கிட்டு இருந்தாரு. அப்ப பலன் கொடுக்கல, நான் இவங்களை அழிச்சிடறேன்னு சொல்றாரு. அப்ப மோயிசன் வாதாடுகிறார். இந்த தோட்ட தொழிலாளரை போன்று மோயிசன் சொல்றாரு, ஆண்டவரே விட்டு விட்டு பாருங்க, கொஞ்சம் டைம் கொடுங்க, கால அவகாசம் கொடுங்க, அப்படியும் இவங்க மனம் மாறலனா உங்க விருப்பம். இதை தான் இன்னைக்கு தோட்ட தொழிலாளர் சொல்லுகிறார் இன்றைய நற்செய்தியிலே. ஆண்டவர் உனக்கு வாய்ப்பை கொடுப்பார், ஒரு மாசம் கொடுப்பார், ஒரு வருடம் கொடுப்பார், 2 வருடம் கொடுப்பார். அப்படியும் நீ திருந்தல, குடிய விடல, பாவ பழக்க வழக்கங்களை விடல, இப்படிதான் நான் வாழ்வேன்னு வாழ்ந்தேனா ஆண்டவர் ஒரு நாள் தேதியை குறிப்பார், தட்டி தூக்கி விடுவார். அதனால அன்புக்குரியவர்களே, காற்றுள்ள போதே தூற்றிக் கொள்ளுங்கள். ஆண்டவர் வாழ்நாட்களை கொடுக்கும் பொழுதே மனம் மாறிக்கொள்ளுங்கள். ஆண்டவரை அதான் சொல்லுவாரு, நீ வந்து ஆண்டவரை வாழ்நாட்கள் உள்ள போது என்ன பண்ணிக்கோ, தேடிக்கோ. திருப்பாடல் ஆசிரியர் சொல்லுவார், ஆண்டவர் கொடுத்த நாட்களுக்குள் ஆண்டவரை தேடிக்கோ, பார்த்துக்கோ, இல்லைன்னா போச்சு. அப்புறம் காலம் போன பிறகு கடைசியில கூவி அழைத்தாலும் அவர் உன் குரலுக்கு கூப்பிட மாட்டார். 2 பேதுரு எடுங்க, 2 பேதுரு 3வது அதிகாரம் 9வது வசனத்தை படிங்க. 2 பேதுரு 3:9. இவ்வளவு டைம் எடுப்பீங்க? பழைய ஏற்பாடா புதிய ஏற்பாடான்னு தேடுறீங்களோ? சொல்லுங்க, எந்திரிச்சு மைக்ல படிமா. கேளுங்க. ஆண்டவர் தன் வாக்குறுதியை நிறைவேற்ற காலம் தாழ்த்துவதில்லை, உங்களுக்காக என்ன பண்றாரா?
காலம் தாழ்த்துவதில் பொறுமையோடு இருக்கிறார்.
பொறுமையோடு இருக்கிறார். படிங்க.
யாரும் அழிந்து போகாமல் எல்லாரும் மனம் மாற வேண்டுமென விரும்புகிறார்.
கேட்டீங்களா? பல பேர் நினைச்சிட்டு இருக்கிறாங்க, ஏன் ஆண்டவரே அவன் அநியாயம் செய்யறான், இவன் வட்டிக்கு விட்டு பிழைக்கிறான், அவன் வயித்துல அடிச்சு பிழைக்கிறான், அவன்லாம் நல்லா தானே இருக்கிறான், நீங்க இதெல்லாம் பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறீங்க அப்படின்னு நம்ம பல பேர் கேள்வி கேட்கிறோம்ல. ஏன் ஆண்டவர் காலந்தாழ்த்துறாரு காலந்தாழ்த்துறாருன்னு கேட்கிறீங்களா? பதில் இதுதான். ஏன் காலந்தாழ்த்துறாரு? அவர் பொறுமையோடு இருக்கிறார். எதற்கு? யாரும் அழிந்து போகக்கூடாது என்பதற்காக. ஒவ்வொரு ஆன்மாவும் அவருக்கு முக்கியம். அவர் பொறுமையோடு இருக்கிறார். அவர் பழிவாங்கும் கடவுள் அல்ல, அவர் மன்னிப்பின் கடவுள், இரக்கத்தின் கடவுள். ஆக அவர் நாம் மனம் மாறி ஒரு நாள் அவர் பக்கம் வருவோன்னு நாட்கள் வருஷம் வருஷமா தள்ளி போட்டுக்கிட்டே போறாராம். இல்லைன்னா 2000 வருஷத்திலே சொல்லுவாங்களே சில பேர், குழந்தை இயேசு கையை எப்படி வச்சிருக்கிறாரு?
ரெண்டு பேர்ல காமிச்சாரு, 2000 வருஷத்துல உலகம் அழிஞ்சிருன்னு சில பேர்லாம் சொன்னாங்க. எப்பயோ அழிச்சிருப்பாரு. ஆனா ஆண்டவர் வந்து காலம் தாழ்த்துகிறார், நீ மனம் மாற வேண்டும் என்பதற்காக. கண்களை மூடுவோமா? கண்களை மூடி நாம் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? இறையேசுவால் பிரியமானவர்களே, இந்த தவ காலத்திலே, அருளின் காலத்திலே, மனமாற்றத்தின் காலத்திலே கடவுள் உனக்கு சொல்வது, மகனே மகளே, குறிப்பாக இந்த தியானம் ஆண்டவர் உங்களுக்கு ஏற்படுத்தி இருக்கிறார். இந்த 2 வார காலம் குருக்கள் நாங்கள் 2 பேரும் உங்கள் பங்கிற்கு வந்திருக்கிறோம். உங்கள் பங்கு தந்தை அழைத்திருக்கிறார். இது உங்கள் பங்கு தந்தையின் விருப்பமோ எங்களுடைய விருப்பம் அல்ல, மாறாக இது இறை சித்தம், மூவரு கடவுளுடைய விருப்பம். அவருடைய விருப்பம் இல்லையில் இரட்சகர் சபை குருக்கள் ஒரு பங்குல நாங்கள் காலடி எடுத்து வைக்க மாட்டோம். ஆகவே இன்று ஆண்டவர் எங்களை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார் என்றால் இந்த பங்குல இந்த இறை வார்த்தை விருந்து நடக்க போகுது. ஒரு வார காலம் உங்களுடைய இல்லங்களை சந்திக்க போகிறார். ஒரு வாரம் இறைவார்த்தை விருந்தானது உங்க பங்குல நடக்க போகுது. ஆகவே வந்து நம்முடைய பழைய வாழ்க்கையை சிந்தித்து பார்த்து, சீர்தூக்கி பார்த்து புதிய வாழ்வை நாம் அடைய வேண்டும். விண்ணக வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள வேண்டும். இயேசுவை ஆடையாக அணிந்து இதோ இந்த அருளின் காலத்திலே ஆசீர்வாதங்களை அள்ளிச் செல்ல ஆண்டவர் உங்களை அழைக்கிறார். ஆகவே மனம் மாறுவோம், நற்செய்தியை நம்புவோம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.